நான் தோசை ஊற்றிட்டு இருக்கேன். பாப்பா படிச்சுட்டு இருக்கு பக்கத்தில், மொபைலில் பாட்டு கேட்டுக்கிட்டு அதே மியூட்டில் போட்டிருக்கேன். நான் இருக்கேன் இருக்கேன் இருக்கேன். மலையரசி வாங்க. மியூட்டில் போட்டிருக்கேன், பக்கத்தில் பாட்டு பாடிட்டு இருக்கேன். மலையரசி வா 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 வா.
நான் நல்லா இருக்கேன். லைக் போட்டியா? நலம் நலமறிவள். ஓகே, மியூட்டில் போட்டிருக்கேன். பாட்டு கேட்டுட்ருக்கு பக்கத்தில் மொபைலில் கேட்குதா? என்னது பாட்டு கேட்கலையா? மொபைலில் பாட்டு பாடுதே, பக்கத்தில் தானே உட்காந்து பாப்பா சாப்பிடுது. பாய் ஹாய். எல்லாம் ஓடி போயிட்டாங்க. அனிகாவும் அழகுராஜும் பேசிகிட்டு இருந்தாங்க. நான் மியூட்டில் போட்டுட்டு சோசை ஊற்றிக்கிட்டு இருக்கேன்டா. இந்தா கரண்ட் அடுப்பில் வெளியில் கேஸ் அடுப்பில் அடுப்படியில் உட்காந்து ஊற்ற முடியல. ஊற்றுனோம்னா ஒரே வேக்காலமாக வேகுது. அதனால் இண்டக்ஷன் அடுப்பில் வச்சு ஊற்றிக்கிட்டு இருக்கேன். பாய் ஹாய். பாட்டு கேட்கலையா? நான் சவுண்டை கம்மி பண்ணி வச்சுருக்கேன். நைஸாக ஊற்றவும் பிஞ்சு பிஞ்சு வருது. வரியா சாப்பிடலாம்? யார் இருக்கா சாப்பிட வரீங்களா?